First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம், அதுவும் லைவாக பார்க்க போகிறோம். நான் கல்கட்டா போயிட்டு வந்திருக்கேன். அதாவது குறிப்பாக வெஸ்ட் பெங்கால் போயிட்டு சில இடங்களில் நேரடி கள ஆய்வு செய்துட்டு வந்திருக்கோம். இந்த எஸ்ஐஆர் பற்றி, எஸ்ஐஆர்னு சொல்கிறது இப்போ மம்தா பானர்ஜி இன்றைக்கி ஒரு கார்டு போடுறேன். இன்றைக்கி எல்லா சேனல்லையும் அதான் வந்து ஒரு கார்டாக வந்தது, பிரேக்கிங்காக வந்தது. என்னென்னா 1.5 கோடி வாக்காளர்களை ஆட்டையை போட்டாங்க பிஜேபி அப்படின்னு. ஸோ அந்த களத்தில் என்ன நடக்குது, உண்மையிலேயே 1.5 கோடி வாக்காளர்கள் தூக்கப்பட்டிருக்கிறார்களா, என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்காக தான் நான் களத்துக்கு போயிருந்தேன். கல்கட்டாலேருந்து நான் வந்து அங்கே லைவாக எடுத்த காட்சிகளை நான் உங்களுக்கு போடுறேன். எப்படி பீகார் போட்டேனோ அதே மாதிரி கல்கட்டா போடுறேன். அது வந்து ஒரு தனி எபிசோடாக தொடராக வரப்போகுது. அது அடுத்து இந்த எஸ்ஐஆர் தொடர்பாக நான் எடுத்த அந்த பதிவு மட்டும் இப்போ வரப்போகுது. அதை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். கல்கட்டா நகரம் எப்படி இருக்குது, எவ்வளோ மோசமாக இருக்குது, ஏன்னா பீகாரை விட ஒரு படி தான் மேலே இருக்குது. இதெல்லாம் பற்றி நம்ம டீட்டெயில் வீடியோவில் அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். இப்போ எஸ்ஐஆர் விவகாரம் குறித்து கொல்கத்தாவில் என்ன நம்ம பார்த்தோம், என்ன பேசினோம் அப்படின்றத நான் போடுறேன் பாருங்கள். இது கொல்கத்தா நகரம் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். இந்த கொல்கத்தா வந்து கிட்டத்தட்ட 33 வருடங்கள் ஆண்டு ஆட்சி செய்தது யாருன்னா சிபிஎம், கம்யூனிஸ்ட் கட்சி. 33 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறது. 2011 வரைக்கும் அவர்களோட ஆட்சி தான். அந்த லட்சணத்தை தான் இப்போ பார்க்குறீங்க. அதாவது நம்ம அவர்களை குறை சொல்ல நீங்கள் எல்லாம் சொல்லுவீங்க நடுநிலையாக போடு போடு அப்படின்னு. நடுநிலையாக போடணுன்றதுக்காக தான் இதை போடுறோம். ஏன் பாரதிய ஜனதா கட்சி வெஸ்ட் பெங்காலை குறி வைக்கிறது அப்படின்றதுக்கு அதற்கான காரணம் அதை வந்து தொடராக நான் போடுறேன். இப்போ வந்து இதில் இருக்கா அந்த 33 வருஷத்துக்கு பிறகு சரி மம்தா பானர்ஜி வந்தாப்புல. சரி மம்தா பானர்ஜி எப்போ 2011லேருந்து தற்போது வரை ஆட்சியில் இருக்க மம்தா பானர்ஜி வந்து உணர்வுபூர்வமான அரசியல் செய்து அந்த மக்களை மொட்டையடித்து ஏமாற்றி கேடுகெட்ட நிலைமையில தான் வச்சிருக்கு. பீகாரை விட ஒரு 20% மேலே அப்படின்னு சொல்லலாம். வங்காளிகளுக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. அவர்கள் வந்து அதாவது தமிழர்களை போன்ற இந்தியாவில் ஒரு 4 மாநிலங்கள் தான் ஒரு வரலாற்று பின்புலம் கொண்ட மாநிலங்கள். தமிழ்நாடு, பஞ்சாப், அப்புறம் வந்து வெஸ்ட் பெங்கால் ஒன்று. அது மாதிரி அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரிசா எடுத்துக்கலாம், அதெல்லாம் எடுத்துக்கலாம். பட் ஆனால் அதாவது உணர்வுபூர்வமான மக்கள், எதையும் அடித்து சாதிக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, பஞ்சாப், வெஸ்ட் பெங்காலு, கேரளா. ஏன்னா இந்த 4 மாநிலங்கள் தமிழ்நாட்டில் ஒரு உணர்வுபூர்வமான மாநிலங்கள், வரலாற்று பின்புலம் கொண்ட மாநிலங்களாக பார்க்கப்படுது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த இதை வந்து உணர்வுபூர்வமான அரசியலை நடத்தி கொண்டு 11 வருஷமாக இவன் வந்துடுவான், காங்கிரஸ் உள்ளே வந்துடுவான், இல்லை கம்யூனிஸ்ட்டை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அரசியல் பண்ண மம்தா பானர்ஜி இன்னும் குப்பை மேடாகத்தான் அந்த மாநிலத்தை வைத்திருக்கிறாங்க. அதை பற்றி விஷுவல் இப்போ நான் லைட்டாக போடுறேன், அதை பார்த்துக்குங்க. ஸோ இப்போ எஸ்ஐஆருக்குள்ளே போவோம். எஸ்ஐஆரில் வந்து என்ன நடக்குது, பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த நாட்டிலேயே அரசியல் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அடுத்து பஞ்சாப்பு, அதுக்கு அடுத்து வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு வச்சுக்கலாம், கேரளா வச்சுக்கலாம். ஒன்றா தமிழ்நாடோட கேரளா அதிகமாக வச்சுக்கலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன நடக்குதுன்னு இப்போ பாருங்கள். இப்போ நம்ம வந்து அங்கே உள்ள வீதிகளில் போகிறோம். எஸ்ஐஆர் தொடர்பாக மக்களுக்கு என்னென்ன, அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த கட்சிகள் இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை இது பண்ணுறதுக்கு டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுறாங்க. அவ்வளோ அரசியல் நம்ம ஊர்லலாம் அப்படி பார்க்க முடியாது. தெரு விளக்கில் உட்காந்து இப்போ இந்த காட்சிகளை போடுறேன் பாருங்கள். தெரு விளக்கில் அமர்ந்து கொண்டு 80 வயசு 90 வயசு கம்யூனிஸ்டில் முக்கிய பிரமுகர்கள் அங்கே உட்கார்ந்து மக்கள் அப்போ தான் டியூட்டி முடிஞ்சு வராங்க, வேலை முடிஞ்சு வரவங்கெல்லாம் நேராக அங்கே போய் அவர்களில் வந்து எஸ்ஐஆருடைய அந்த மறுபதிவை செய்துக்கலாம், வீடு மாற்றுறாங்க என்ன ஏதுன்னா அங்கே பதிவு செய்யலாம்னு அவர்களுக்கு எளிமையாக்கும் விதமாக கம்யூனிஸ்டுகள் இப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த காட்சியில் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தலைவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த தலைவர்கள் அப்படின்றாங்க. அங்கே ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்ஸ், அவர்கள் காலத்தில் மிக செல்வாக்கு படைத்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கி வந்து கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு, சீட்டே கிடையாது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நிலைமையிலையும் அவர்கள் கடமையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்து நம்ம காங்கிரஸ் ஆஃபீஸுக்கு போனோம். காங்கிரஸ் ஆஃபீஸில் போனாலும் இளைஞர்களே பார்க்க முடியல, எல்லாம் வயதானவர்களாக தான் இருந்தாங்க. எல்லாம் 60 வயசு 70 வயசு அப்படின்னு இருந்தாங்க. அதை பற்றி நான் டீட்டெயிலாக வேறு ஒரு வீடியோவில் போடுறேன். இப்போ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒருவர், அவர் தமிழ்நாடோடும் தொடர்பு கொண்டவர். அவரை வந்து நம்ம சந்தித்தோம். சந்தித்து இந்த எஸ்ஐஆர் பற்றியும் இந்த 1.5 கோடி வாக்காளர்களை நீக்கியதாக மம்தா பானர்ஜி சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டோம். அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஆங்கிலத்தில் நம்ம கொடுத்த பேட்டியை நீங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் நான் தமிழில் சொல்கிறேன். How SIR is going on here? How Congress is dealing with it?
The Congress workers are too much active before. Now they are too much active to do this. Actually, Congress doesn't care for vote. They care for service.
Okay, how it is going on here? It's going right here, SIR?
Yes, we are doing.
It's going good way?
BLO is moving to each of the houses, and the political parties are attached with them. So you can see that it is going on okay.
See here, Mamtaji is saying that more than 1 crore voters are removed from the voter list. It's right?
This is not yet completed. The job has not been announced by the election authority. Maybe. As because the graph of BJP have came rapidly so much down that there is no other alternative other than to manage through the voter list and EVM.
You know very well that the Election Commission in Bihar have declared 7 crore 42 lakhs voter, but the total vote conducted, put up by the voters, 7 crore 45 lakhs. How 3 lakhs extra? This is one question. Another question is 67% vote has been casted. Then how 7 crore 45 lakhs? More than 2 crore vote have been managed.
பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குற்றச்சாட்டு நாடு முழுவதற்கு நாங்கள் வந்து அரசியல் விழிப்புணர்வு கொண்ட மாநிலத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் வெஸ்ட் பெங்காலாக இருந்தாலும் சரி, உங்கள் தமிழ்நாடு கூட, கேரளா, தமிழ்நாடு எல்லாமே கொஞ்சம் விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு கொண்ட மாநிலம். இங்கே வந்து அவ்வளோ சீக்கிரமாக ஏமாத்திர முடியாது. நாங்கள் வந்து ரொம்ப தீவிரமாக அதை ஆய்வு செய்து பார்த்து கொண்டிருக்கோம். ஏன்னா இல்லை மம்தா பானர்ஜி இப்படி சொல்லியிருக்காங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் அது முடிவு வரவில்லை, அது அறிவிக்கப்படவில்லை, அறிவிக்கப்பட்ட பின்னர் தான் எவ்வளோ பேர் சீட்டிங் பண்ணியிருக்காங்களா இல்லை உண்மையாக என்ன அப்படின்றத பார்த்துருக்கோம். அதுக்கு அவர் ஒரு உதாரணத்தையும் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஸ்ட் பெங்காலில் இது பீகாரில் வந்து 7,40,00,000 வாக்காளர் இருந்தாங்கன்னாங்க. ஆனால் 67% தான் போலிங் ஆச்சுன்னாங்க. ஆனால் 2-3 லட்சம் வாக்குகள் எக்ஸ்ட்ரா, அதாவது இவங்க எவ்வளோ வாக்காளர் இருக்காங்கன்னு சொன்னாங்களோ அதை விட 3 லட்சம் வாக்காளர்கள் அதிகமாக ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் பர்சன்டேஜ் ஆஃப் போலிங் பார்த்தீங்கன்னா 68ன்றாங்க. இது என்ன உள்குத்து அப்படின்றது இப்போ நீ உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆனால் எங்கள் ஸ்டேட்டில் இப்படி நடக்க விட மாட்டோம், கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்த்துட்டு இருக்கோம். எங்கள் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தளவுக்கு இது வாக்கு வங்கிக்கான கட்சி, அந்த மாநிலத்தை பொறுத்தளவுக்கு சொல்கிறாங்க. இது வந்து சேவை செய்வதற்கான கட்சியாக தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. இப்படி இப்போ தீவிரமாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து ஆட்டையை போடுற கும்பல் ஓட்டை எப்படி ஆட்டையை போடலாம், எத்தனை பேரை குறைக்கலான்னு பார்த்துட்டு இருக்கு. அதை தடுக்கிற கூட்டம், அதாவது திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கும், அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்ற கதையில தான் அந்த எஸ்ஐஆர் வந்து வெஸ்ட் பெங்காலாக போயிட்டு இருக்குன்றதை நம்ம கள நிலவரமாக பார்த்தோம். இதில் இன்னொரு விஷயம், அப்போ ஊடுருவல்காரர்களே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நடுநிலையாக பேசணும்னா நிச்சயமாக ஊடுருவல்காரர்கள் இருக்கிறாங்க. ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் ஒரு 10, 15, 20 வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் பங்களாதேஷ் ஒரு பஞ்ச பராரை நாடு. ஆனால் வெஸ்ட் பெங்கால் வளர்ந்த நாடானா இல்லை, அதுவும் ஒரு பஞ்ச பராரையில் கொஞ்சம் கூட இவனுக்கு குடிசையும் கூழும் கிடைக்கும். அவனுக்கு அது கூட வழி இல்லாமல் தான் அங்கே இருந்து டிரான்ஸ்ஃபராக இங்கே வரான். இங்கே எதுக்கு வெஸ்ட் பெங்காலுக்கு வரான் அப்படின்னா, அவன் வங்காளி. மொழி ரீதியாக இப்போ எப்படி நம்ம இலங்கை தமிழர்களை, அவர்களும் தமிழர்கள் தான், நம்மளும் தமிழர் தான், அவர்கள் தான் அங்கு பிறந்து வளர்ந்தவர்கள், அவர்களுடைய நாடு இலங்கை, நம்மளோட நாடு தமிழ்நாடு அப்படின்னு இருக்குல்ல, அதே மாதிரி தான் அங்கே வங்கதேசத்திலே வங்காளிகள் தான் அவங்க எல்லாம் இனக்குழு, ஒரே இனக்குழு தான். ஆனால் முஸ்லீம்கள் சுதந்திரத்துக்கு பிறகு இப்போ நாடு பிரித்து கொடுக்கப்பட்டு அங்கே அனுப்பப்பட்டு விட்டார்கள். இந்துக்கள் இங்கே இருக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 70% தான் இந்துக்கள் இருக்காங்க, 27% இஸ்லாமியர்கள் அங்கே இருக்காங்க எங்கள் வெஸ்ட் பெங்காலில் இன்னும்.
இதுதான் ஒரு அரசியல் காய் நகர்த்தலில். அவர்கள் எல்லாம் யாருன்னா கையை வெட்டி போட்டாலும் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. சரியா? அந்த இஸ்லாமியர்கள் அவர்கள் வந்து எல்லாருமே அங்கேருந்து வந்தவர்கள் கிடையாது. இந்தியாவில் வசிக்கக்கூடிய, குறிப்பாக வெஸ்ட் பெங்காலில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட 27% இருப்பதாக சென்சஸ் சொல்லுது. ஸோ அப்படி இருக்கும்போது அதில் வாக்காளர்கள் ஒரு 25% ஓட்டு போட்டால் கூட அதில் 22% மம்தா பானர்ஜிக்கு தான் விழுகும். செதறினது காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்ட்டுக்கும் விழுகும். ஒரு 3% 4%, அதுக்கு மேலே விழுகாது. ஸோ வந்து என்னென்னா இதற்கான அரசியலை தான் மம்தா பானர்ஜி கையில் எடுத்திருக்காருன்னு சொல்லி பாஜக காரன் குற்றம் சாட்டுறான். இருந்த போதிலும் ஓட்டு திருடி நீ 1.5 கோடி பேர்லாம் இவ்வளோ பேர் இருக்காங்கன்னா அந்த ஓட்டை வாங்கி தான் நீயே ஜெயிச்ச அப்படின்ற கேள்வி மம்தா பானர்ஜி கேட்டுக்கொண்டிருக்கிறார். எனவே என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். களத்தில் இன்னும் பல தகவல்கள், பல அரிய வீடியோ காட்சிகள்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். வெஸ்ட் பெங்காலில் எப்படி நம்ம பீகாரில் பார்த்தோமோ அந்த மாதிரி காட்டுறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.